ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ரகசியத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்மள நிறைய பேருக்கு தெரியாத நிறைய அதிசயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தமிழகத்தில் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டே இருக்குது. குறிப்பாக பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒரு சில அதிசயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே நாம் தெரிஞ்சுக்கலான்னா அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகங்கள் மூலிமா தெரிஞ்சுக்கலாம். கிரகங்கள் நம்ம ஜாதகத்தில் எப்படி அமைஞ்சிருக்கு, நாம் பிறந்த நேரம் என்ன, அதன்படி இப்போ இருக்கக்கூடிய நேரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம ஜோதிடத்தில் வந்து நம்ம ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஜோதிடம் மூலிமா நம்ம ஜாதகத்தை வைத்து நம்ம எல்லாம் கணக்கிட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா அதுக்கும் பஞ்சாங்கமானது இருக்குது. ஆனால் பர்டிகுலராக இப்போ இந்த டைம் இது நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக நமக்கு வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு கடவுள் மட்டும் இருக்கிறாரு. அவர் தான் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் தமிழ் கடவுள் முருகப்பெருமான். ஆமாங்க, அந்த அதிசயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அடுத்ததாக உலகத்தில் என்ன நடக்கும், அதற்கேற்ப நாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நாம் வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக முருகப்பெருமானே வந்து இந்த அதிசயத்தை நடத்திட்டு இருக்கிறாரு. முருகனே இப்போ இந்த நேரத்தில் இந்த பொருளால் தான் உங்களுக்கு நல்லது நடக்கும், இந்த பொருளால் தான் உங்களுக்கு ஆபத்து வரும் அப்படிங்கிறத சுட்டி காட்டிடுவார். அப்படி சுட்டி காட்டப்படக்கூடிய அந்த பொருளை வைத்து நாம் வழிபாடு செய்யும் போது அந்த பொருளால் தான் அப்போதைக்கு தாக்கமானது ஏற்படும். இந்த அதிசயம் நடக்கிறது வேற எங்கும் கிடையாது, சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு கோவில்ல தான். ஸோ திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்துக்கு அருகே அமைந்திருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற ஆலயம்தான் இந்த ஆலயம். தமிழகத்தில் எத்தனையோ சிறப்பு ஆலயங்கள் இருந்தாலும் இந்த ஆலயத்துக்குன்னு தனி சிறப்பு இருக்கிறது இங்கே இருக்கக்கூடிய ஆண்டவர் உத்தரவு பெட்டி தான். ஸோ கோவில் மிக பிரம்மாண்டமாக மலையுடைய உச்சியில இருக்கு. மலையுடைய உச்சியில மண்டபத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய தூண்ல கண்ணாடி பேழையானது ஒன்று வைக்கப்பட்டிருக்கும். அதுல ஆண்டவர் உத்தரப்பெட்டி அப்படின்னு பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த உத்தரவு பெட்டியில அவ்வப்போது ஒரு பொருள் வந்து முருகப்பெருமானே வந்து சொல்லுவார் டைரக்டா. அப்படி சொல்லக்கூடிய அந்த பொருளானது அந்த பெட்டியில வைத்து பூஜை செய்யப்படும். அப்படி செய்யப்படக்கூடிய பொருளால தான் தாக்கமானது அப்போதைக்கு ஏற்படும். அது நல்ல விதமாகவும் இருக்கலாம், கெட்ட விதமாகவும் இருக்கலாம். ஆனால் தாக்கமானது ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய அந்த தாக்கத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல விதமாக இருந்தால் நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். அதே கெட்ட விதமாக இருந்தால் அது கொஞ்சம் சேஃபாக இருக்கணும்ல. அதனால தான் ஆண்டவர் உத்தரப்பெட்டியில் என்ன உத்தரவு வருது அப்படின்னு தெரிஞ்சு அதற்கேற்ப செயல்படணும் அப்படின்ட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருந்துகிட்ருக்கோம். ஸோ இந்த கோவில் பற்றி தெரியாதவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேக்சிமம் இருக்க முடியாது. தெரியாதவங்களும் இந்த வீடியோவில் வந்து சிவன்மலை ஆண்டவர் உத்தரப்பெட்டினா என்ன, இந்த உத்தரப்பெட்டியில் தற்போது வந்திருக்கக்கூடிய உத்தரவு பொருள் என்ன, இதனால் அடுத்து வரக்கூடிய நாட்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த சிவன்மலை பற்றிய ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்களை சொல்லிடுறேன். ஸோ சிவன்மலை முருகன் கோவில் 100 ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு கோவில். இந்த கோவிலில் உத்தரவு பெட்டி பல நூறு ஆண்டுகளாகவே இருந்துட்டு இருக்கு. இந்த உத்தரவு பெட்டியில இதுவரைக்கும் உத்தரவு பொருட்கள் எத்தனையோ வைக்கப்பட்டிருக்கு. அத்தனை உத்தரவு பொருட்களும் வைக்கப்படும் போது அந்த டைம் சமுதாயத்தில் அந்த பொருளால் தாக்கமானது ஏற்பட்டிருக்கு. அதனாலேயே வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கள் வந்து இந்த உத்தரப்பெட்டியில் என்ன பொருள் வைக்கப்படுதோ அதற்கேற்ப கூட வேலைகள்லாம் வந்து செய்வாங்களா. ஸோ தற்போது நாளடைவில் டெக்னாலஜி வளர்ந்ததுனால இப்போ எல்லாருக்குமே இந்த உத்தரப்பட்டி பற்றி தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் நிறைய பேர் இந்த கோவிலில் போய் பார்க்கும்போது தான் இதனுடைய அதிசயம் என்னங்கிறது புரிஞ்சிருக்காங்க. அதனால் இந்த சிவன்மலை ஆண்டவர் கோவிலில் எப்பெல்லாம் உத்தரவு வருதோ அப்பெல்லாம் அது ஒரு பயங்கரமான கண்டென்ட்டாக மாறிட்டு இருக்கு. அதன்படி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 2024 முதல் உத்தரவானது வந்திருக்கு. ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி வந்திருக்கக்கூடிய முதல் உத்தரவே இந்த மாதிரி உத்தரவு அப்படிங்கிறதுனால இது பயங்கரமான விஷயமாக பார்க்கப்படுது. அப்படி என்ன உத்தரவு வந்திருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இதுக்கு முன்னாடி கொரோனா டைமில் நிறைய உத்தரவு வந்ததுல அந்த பொருளால் சமுதாயத்தில் அப்போ பெரிய தாக்கமே ஏற்பட்டது. ரீசெண்டாக கூட நூல் இதெல்லாம் வந்து வைத்து பூஜை செய்யும் பொழுது நூலுடைய விலைலாம் வந்து அப்போ ஏறிச்சு. இந்த மாதிரி வைக்கப்படக்கூடிய பொருள் எல்லாமே வந்து ஏதாவது ஒரு வகையில் தாக்கமாக வருது. ஸோ ஒரு சில நேரம் நல்லதாக இருக்கும், ஒரு சில நேரம் கெட்டதாக இருக்குது. அதே போல் எல்லா பொருளுமே நாம் பயன்படுத்தக்கூடிய சாதாரண பொருட்கள் தான். ஸோ எதுவும் பெரிய இந்த மாதிரி பொருட்கள்லாம் கிடையாது, சாதாரண ஒரு பொருட்கள் தான். அந்த பொருள் வைக்கிறதுக்கு பின்னாடியே வந்து ரகசியமாக அது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. என்ன ஒரு அதிசயம் இல்லை? சரி வாங்க, அந்த அதிசயத்தை இந்த வீடியோவில் வந்து இப்போ பார்க்கலாம். இப்போ 2024 வந்திருக்கக்கூடிய ஆண்டவர் உத்தரவு என்ன, அந்த உத்தரவுனால இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. சிவன்மலை ஆண்டவருடைய உத்தரவு பெட்டியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான மாற்றமானது ஏற்பட்டிருக்கு. இந்த மாற்றம் வந்து ரொம்ப முக்கியமான மாற்றமாக பார்க்கப்படுது. என்ன அப்படி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? நெல் தாங்க இப்போ வைக்கப்பட்டிருக்கு. இதனால அரிசி விலை மேலும் உயருமா உயராதா போன்ற சந்தேகங்கள் இருக்கிறவங்க இந்த வீடியோவில் அந்த சந்தேகங்களை தீர்த்துக்குங்க. திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை கோவில் ஆண்டவர் உத்தரப்பெட்டியில நெல் தற்போது வைக்கப்பட்டு பூஜையானது செய்யப்பட்டிருக்கு. இந்நிலையில் இவ்வாண்டு அரிசியின் விலை மேலும் உயருமா என பக்தர்களிடையே கருத்து வேறுபாடு தற்போது நிலவி வந்துட்டு இருக்கு. இது குறித்து தான் பல ஆச்சரியமூட்டக்கூடிய தாள்களை இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். திருப்பூர் மாவட்டம் காங்கை அருகே சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்திருக்கு. சிவவாக்கிய சித்தரால் பாடல் பெற்ற ஸ்தலமான இங்கு ஆண்டவன் உத்தரப்பெட்டி அமைந்திருக்கிறது மேலும் சிறப்பு சேர்க்கிறது. சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களுடைய கனவுல வந்து குறிப்பால் ஒரு பொருளை உணர்த்தி அது தொடர்பான பொருட்களை உத்தரப்பெட்டியில வைக்குமாறு கூறுவதாக பக்தர்களிடையே நம்பிக்கை வந்து ஆண்டாண்டாக நிலவிட்டிருக்கு. ஆண்டவன் இதுவரைக்கும் குறிப்பிட்டுள்ள பொருளை பெட்டியில் வைப்பது தொன்று தொற்று வழக்கத்தில் இருந்து வரக்கூடிய ஒரு விஷயமாக இங்கு பார்க்கப்படுகிறது.
பக்தருடைய ஒரு கனவுல சிவன்மலை ஆண்டவர் வந்து குறிப்பிட்ட பொருளை கொண்டு வந்து தருமாறு கேட்டுக்கொள்வதனுடைய அடிப்படையில் பக்தர் கூடக்கூடிய தகவல்களை கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் சுவாமி சன்னிதானத்தில் வெள்ளை மற்றும் சிகப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்க. அதில் வெள்ளைப்பூ வந்தால் மட்டுமே அந்த பொருள் கண்ணாடி பெட்டியில் வைத்து பூஜைகளானது செய்யப்படும். இதுவரைக்கும் மண், ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை இந்த மாதிரி எத்தனையோ பொருட்கள் பூஜை செய்யப்பட்டிருக்கு. வைக்கப்பட்ட இந்த அத்தனை பொருட்களும் ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில ஆண்டவர் உத்தரவு பெட்டியில பூஜை செய்யப்படக்கூடிய பொருட்கள் காரணமாக நாட்டில் அந்த பொருள் தொடர்பாக பெரும்பாலும் ஆக்கம் அல்லது அழிவு போன்ற செயல்கள் நடைபெறும் என்பது ஐதீகமாக வந்து இருந்துட்டு இருக்கு. இப்போ உதாரணமாக தங்க வைத்து பூஜை செய்த போது அதன் விலை உச்சத்தை தொட்டது. மண் வைத்து பூஜை செய்யும் போது நிலங்களுடைய மதிப்பு அதிகமானது. தண்ணீர் வைத்து பூஜை செய்யப்பட்ட போது சுனாமி ஏற்பட்டது. கணக்கு நோட்டு வைத்து பூஜை செய்த போது மத்திய அரசு கருப்பு பண ஒழிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. அதனால இந்த ஆண்டவர் உத்தரப்பேட்டையில் வைக்கப்படக்கூடிய பொருட்களை குறித்து அவ்வப்போது பொதுமக்களிடையே பரபரப்பு நிலவுவது வாடிக்கையாக இருந்து வருகிறது. இந்த நிலையில அமாவாசை தினமான தை அமாவாசை அன்று ஆண்டவன் உத்தரப்பெட்டிக்குள்ள நிறைப்படி நெல் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உத்தரவு வந்திருக்கு. அந்த உத்தரவு உண்மையாங்க இருக்குமா அப்படின்ட்டு அர்ச்சகர்கள் சுவாமி கிட்ட பூவாக்கு கேட்கும்போது பூவாக்கு வந்த உடனே தற்போது அந்த நெல் தான் வந்து கண்ணாடி பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கு. மேலும் இதே போல கடந்த 2021ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் நிறைப்படி நெல் வைத்து பூஜை செய்யப்பட்டது. இதன் பின்னர் மீண்டும் தற்போதுதான் நெல் வைக்கப்பட்டு இருக்குது. இதனால அரிசியின் விலை உயரும் அல்லது குறையும் என பக்தர்களிடையே எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. ஆனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியதா. ஸோ முருகப்பெருமான் நடத்தக்கூடிய இந்த அதிசயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேட்கறதுக்கு ரொம்ப நம்ப முடியாம தான் இருக்கும். ஆனால் இந்த அதிசயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த அதிசயத்தினாலேயே இந்த கோவிலுக்கு டெய்லியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்குது. ஏன்னா இங்கே வந்து உத்தரவில் என்ன வந்திருக்கு, இந்த உத்தரவுப்படி நாம் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் கிட்ட கேட்டு கூட முக்கியமான வியாபாரம் செய்கிறவங்களா நடந்துக்கிறாங்களா. ஆக மொத்தம் இந்த கோவில் ரொம்பவே அதிசயமான ஒரு கோவில் என்று சொல்லலாம். திருப்பூர் மாவட்டத்துக்கு போனீங்கன்னாவே இந்த கோவில் பற்றி கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கலாம். கோவில் வந்து ஈஸியாக நாம் போயிடலாம். காங்கேயத்துக்கு அருகே தான் இந்த மலையானது அமைஞ்சிருக்கு. சிறிய மலையாக இருந்தாலும் இந்த மலையில் இருக்கக்கூடிய முருகன் அதிக சக்தி வாய்ந்தவர் என்பது இதன் மூலிமா நமக்கு நிரூபணமாகுது. இது வரைக்கும் எத்தனையோ பொருள் வைக்கப்பட்டது, திரும்ப நெல் வைக்கப்பட்டிருக்கிறது. மக்களிடையே ஒரு வகையில் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துது, ஒரு வகையில் ஏதாவது அழிவு இருக்குமா அப்படிங்கிற சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ ஒரு படி அரிசி கூட இனி நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறது இதன் மூலிமா தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சிவன்மலை கோவில் பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் அந்த கோவிலை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டும், கோவிலில் இருக்கக்கூடிய உத்தரவு பெட்டி பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து ஆண்டவருடைய அருளை வந்து பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.